பாருங்க, தோப்பு அப்படியே தென்னந்தோப்பு, அருமையான தென்னந்தோப்பு. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், அப்படியே தடை முட்டி ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. கேட்டு பாருங்கள், இது தனி வழி தான், பொது வழியோ எந்த தொந்தரவும் கிடையாது, கூட்டு கிடையாது, எல்லாமே தனி சாம்ராஜ்யம். பாருங்கள், ரிங்கு தொட்டி, அதுக்குண்டான தனி இபி லைன் தனியாக இருக்குது. ரிங்கு தொட்டி தனியாக இருக்குது. இந்த ரிங்கு தொட்டியில் பாரு, கிட்டத்தட்ட பாருங்கள், சர்வீஸ் கம்ப்ரஸர் சர்வீஸு. மரமெல்லாம் அருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.80 வருங்க ஏக்கரை கணக்கு சொல்கிறேன். 2 ஏக்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பாருங்கள், முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்குது. ரோட்டுக்கு, தார் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். தார் ரோட்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 50 மீட்டர் கூட வராது. ரொம்ப ரொம்ப பக்கம். மரமெல்லாம் அருமையாக இருக்குது. மரமெல்லாம் குறைய சொல்ல முடியாது, அப்படியே தெக்க போகுதுங்க, அது நீளமாக போகுது. 2 ஏக்கரை கொஞ்சம் கம்மிங்குது. பாருங்கள், ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கு. எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாது. மரம் அருமையான மரம். மரம் மட்டை தொங்கி நல்லா இருக்குது, குறை சொல்ல முடியாது. 2 ஏக்கருக்கு கம்மி, 1.80 வரும். தாராளமாக வாங்கலாம். நல்ல விவசாய பகுதியில் இருக்குது. முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்குது. தனி சர்வீஸு, தனி வழி, எந்த பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக வாங்கலாம். பாருங்கள், தார் ரோடு ரொம்ப பக்கம். தார் ரோடெல்லாம் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. மரமெல்லாம் பாருங்க, காப்புத்திறன் நல்லா இருக்குது, குறைய சொல்ல முடியாது. நல்ல ஏரியாவில் இருக்குது. தார் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். கிணத்துக்கடை போகிறனாலும் பக்கம், நெகமம் போகிறதுக்கு பக்கம். தண்ணி பிரச்சனைங்கிறதே கிடையாது. தனி சர்வீஸ் எல்லாமே தனி. பாருங்கள், தண்ணி பிரச்சனையே கிடையாது. தார் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். இருங்க, அப்படியே இருங்க, நான் காமிக்கிறேன். ஒரே செகண்ட்.
பாருங்கள், தார் ரோடு எவ்வளோ பக்கம்னு பாருங்கள். தடம் வழி பிரச்சனை கிடையாது. எவ்வளோ பெரிய வண்டி வேணாலும் வரலாம். பாருங்கள், தடம் நல்ல பெரிய ஆழமான தடம். பாருங்கள், தார் ரோடு வந்தாச்சு. பாருங்கள், தார் ரோடு இதுதான். 50 மீட்டர் தான் வரும் உங்களுக்கு. தாராளமாக வாங்கலாம். நல்ல பசுமையான பகுதியில் இருக்குது. தண்ணி கஷ்டம் கிடையாது. நல்ல தோப்பு. 2 ஏக்கரா கொஞ்சம் கம்மி, 1.80 வரும். சூப்பர் தோப்பு, தாராளமாக வாங்கலாம். பார்த்துட்டு சொல்லுங்கள்.